ஒரு பழங்கால கோயில் உள்ளது, அதை பார்ப்போம். கோயில் சிதிலம் அடைந்து காணப்படுகிறது. முட்புதர்கள் மண்டி கிடக்கிறது. இங்கே ஒரு அம்மா இருக்கிறார்கள், அவர்களிடம் கேட்போம். வணக்கம் தாயே, உங்கள் எந்த ஊர்?
வணக்கம்.
உங்களுக்கு
எனக்கு இரணியல் கோணம். நான் இங்கே தான் இருக்கேன், இந்த ஊரில் தான் இருக்கேன்.
இந்த ஊர் தான் இல்லையா? சரி சரி. இது எத்தனை வருஷமா அந்த கோயில் இப்படி இப்படி பராமரிப்பு இல்லாமல் இருக்கு?
பராமரிப்பு இல்லாமல் ரொம்ப வருஷமாக இருக்குது.
ஆ
நான் வந்து ஒரு 10-15 வருஷமாக வந்து செடியெல்லாம் வெட்டுவேன், அப்புறமா விளக்கு வைப்பேன், கோலமெல்லாம் போடுவேன்.
ஆ ஓ ஆ ஆ ஓ, இந்த கோலம்லாம் போட்டு நீங்கள் தானா?
அப்படியே ஆமாம், கோலமெல்லாம் போடுவேன்.
ஆ ஆ
அப்படியே கொஞ்சம் வேலைகளை செய்து கொண்டே இருக்கேன்.
ஆ
ஆனால் இங்கே கோவில் வர வேணும்னு எனக்கு ஒருபாடு ஆசை.
ஆ சார். ஆ ஆ ஓ, மகாதேவர்.
அதாவது நாராயணர் மகாதேவர் இருக்கார், இனி மார்த்தாண்டீஸ்வரர் இங்கே இருக்கார், இனி நாராயணர்.
ஓ, மகாவிஷ்ணு. ஓ, நான் மகாவிஷ்ணு பள்ளி கொண்ட இடம் இல்லையா?
ஆமாம், இனி அரசன், அதாவது அரசன் வணங்கினது போல் மக்களெல்லாம் வணங்க வேணும்.
அதுதான் அவருடைய அந்த சிம்மாசனம் அது இருக்கு. ஆ ஓ ஓ
18 சாதி சனங்களும் சான்றோர்களாய் வந்து பணிந்து மகாராஜா வணங்கினது போல் 18 சாதி சனங்களும் ஒன்று போல் வந்து சான்றோர்களாய் காலிலே விழுந்து சாமி இறைவன் பாதத்திலே பணிந்து வணங்க வேணும்.
ஆ ஆ ஆ ஆ வணங்கணும். ஆ
அதை நிச்சயம் நடக்க வேணும்னு எனக்கு ஆசை.
ஆ ஆ ஆ நடக்கும் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். பக்கத்தில் இருந்த கட்டடம் எல்லாம் வேலை நடந்துட்டு இருக்கு.
ஆ
அது முடியும் போது இதுவும் கூட நடக்க வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது.
இருக்கு.
அந்த காலத்தில் அந்த அளவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அது அழிஞ்சு அப்படியே கிடக்கு. இனி வருங்காலத்தில்
இரணியன் ஆண்ட இரணியல் ஆழ்வார் கோவிலுக்கு கண்ணன் நரசிங்க கண்ணனா போனார், அங்கே இருக்காரு.
ஆ ஆ ஆ
இனி கண்ணன் நாராயண அவதாரமா வரும்போது மும்மூர்த்தி தேவர்களும் தான் வைகுண்ட நாராயணராய் இங்கே ஒரு அவதார கோலம்.
ம் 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 ம்
இரணியல் அரண்மனை வாசல் ராஜகொட்டார அரண்மனையில் ராஜராஜ கடவுள் மார்த்தாண்டீஸ்வரரும் அவரோட நாராயணரும்.
ம் ஆ ம் ம்
மார்த்தாண்டீஸ்வரர் தெரியுமா? அந்த இருக்கார் அந்த கோவில், சிவன் கோவில்.
ஆ, அந்த பக்கம் இல்லையா? ஓ, கோயில். ஆ சரி சரி.
சாமி அரச பேரு வாங்கின ஆண்டவர் ஆண்டி போல் இருக்கிறார்.
ம்
நாம் எதை கேட்டாலும் தருவார் மார்த்தாண்டீஸ்வரர்.
ஆ
இனியும் ஒருபாடு மக்களுக்கு ஒருபாடு பொருளும் வகையெல்லாம் தந்து நீண்ட ஆயுளையும் தந்து காக்க வைகுண்ட நாராயணராய் காட்சியளித்து கலியுகம் பொல்லாதது, அது யதார்த்தமானது.
ம் ஆ ஆ ம் ம் ம்
யாரும் அங்காரம் காட்டவில்லை, யதார்த்தத்தில் வருகிறது.
ம் சரி சரி.
அந்த யதார்த்தமான அதை அங்காரம் அடிபடி என்று சொன்னதை ஐயா நாராயணராய் மாற்றி மக்களுக்கு நல்ல புத்தியும் நல்ல வழியும் தந்து அன்பு வழி ஐயா வழியாய் காண்பித்து வைகுண்ட நாராயணராய் ஜெயிக்க மும்மூர்த்தி தேவர்களும் இரணியல் ஆழ்வார் கோவில்.
ம் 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 சரி, மிக்க மகிழ்ச்சி. இந்த சாமியை பற்றி ஒரு பாட்டு பாடுவீங்களா?
பாட்டுதா
ஆமாம்
இந்த சாமியை பத்தியா?
ஆமாம்.
ஆமாம், பாட்டு பாடுவீங்களா? சாமியை பற்றி ஒரு பாட்டு.
வருகிறார் ஐயா வருகிறார், இரணியல் எங்கேன்னு வருகிறார், கடல் போல இரணியல் வருகிறார், அந்த நாராயண கடவுள் எங்கே வருகிறார், வருகிறார் ஐயா வருகிறார், சாமி தோப்பு ஐயாவே வருகிறார், மார்த்தாண்ட ஈசனை பார்க்கவே ஐயா நாராயண அவதாரம் வருகிறார். சிவ சிவாரகரா மக்களெல்லாம் சொல்லணும் ஐயா, சிவ சிவாரகரா மக்களெல்லாம் சொல்லணும், பொன்னி நாராயணரே என்ன வணங்கணும். வருகிறார் ஐயா வருகிறார், அந்த இரணியல் எங்கேன்னு வருகிறார், பரம்பொருளே நாராயணர் வருகிறார், மும்மூர்த்தி தேவனாக வருகிறார், உலக மக்கள் வணங்க வழி வருகிறார், ஐயா வழியான அன்பு வழி வருகிறார். போதுமா?
மிக்க மகிழ்ச்சி. உங்கள் பாடல் அழகாக இருந்தது. உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். வெற்றி உண்டாகட்டும். ஓகே.
உங்களுக்கு எந்த ஊர்?
ஏ குலசேகரா.